வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக கண் கைகூடும். நம்பிக்கையான நியான நியாயமான பிரார்த்தனைகள் அனைத்துமே கைகூடும். அன்பருடைய கடிதம், இன்னொரு அன்பருடைய கடிதத்தை தான் நாம் பார்க்க போகின்றோம். தாங்கள் அனுப்பி வைத்த அம்மாவின் திருவுருவப் படம் கிடைக்க பெற்றேன். அதாவது நம்ம காணிக்கை அனுப்புனா சின்ன சின்ன படம் அனுப்புவாங்க. அதுக்கு அடுத்து அடுத்து வந்து பாஸ்போர்ட் சைஸில் அவங்க ஸ்ரீ அன்னையோட வே வேர்டிங் அதோடு சேர்த்து முன்னாடி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்ரீ அன்னையின் படம் வச்சோ ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படம் வச்சு முன்னாடி அனுப்பிட்டுருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து சின்னதாக பிளஸ்ஸிங் பேக்கெட்டில் தான் மதர் படம், ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படம், அவங்க சிறு வயது படங்கள்லாம் அனுப்பிட்டுருக்காங்க. முன்றைய காலத்தில் வந்து அவங்க இந்த மாதிரி படம் அனுப்பியிருந்தாங்க. அதை தான் ஒரு அன்பர் குறிப்பிடுகிறார். நீங்கள் அனுப்பிய அம்மா உடைய படம் எனக்கு கிடைத்தது, ரொம்பவே சந்தோஷம். அதை பூஜை அறையில் நான் வச்சிட்ருக்கேன். அம்மா எங்களுடன் இருப்பதை நான் உணர்கின்றேன். அம்மாவின் திரு உருவம் எனது பூஜை அறையில் வந்த பின்பு எனது வீட்டில் ஒரு பூரணத்துவம் இருப்பதை என்னால் உணர முடிந்தது. சில சமயங்களில் அம்மா என்னுடன் இருப்பதாகவே, என்னுடனும் எங்கும் வருவதாகவே நான் உணர ஆரம்பித்தேன். மனதில் அமைதியும் சந்தோஷமும் நிலவியது. எல்லாம் எனது நான் என்ற எண்ணம் மறைந்து வருகிறது. அம்மாவுக்கு என்ன செய்ய போகின்றோம், அம்மாவை எப்படி உபசரிப்பது, அம்மாவை எப்படி பூஜை செய்வது என்ற எண்ணங்களே உள்ளன. இந்த சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் தங்கள் மூலம்தான். அம்மா அனுப்பிய கருணை, இதற்கே நான் வார்த்தைகளால் நன்றி சொல்ல முடியாது. இது ஒரு எளிமையான ஆனால் ஆனந்த உணர்வை தூண்டும் கடிதம். குழந்தையின் ஸ்ருதயத்தோடு எழுதப்பட்டது. ஒளிவு மறைவு மறைவுகள் இல்லை. அம்மா அகத்திற்கு வந்தார். எல்லாம் நன்றாக நடக்கிறது. நான் அம்மாவை விட்டு விலகி வர முடியவில்லை. எங்கு போனாலும் அம்மாவின் கையை பிடித்து கொண்டு செல்கிறேன். எதை செய்தாலும் அம்மாவை கேட்டு செய்கிறேன். ரொம்ப பக்தி ஆயிட்டோம்னா நம்ம நம் குடும்பத்தில் அவங்க நம்ம தாய் தந்தையாவை ஏற்றுப்போம்.
வெளியே போகிறேன்னா, அம்மா நான் இந்த இடத்துக்கு போகிறேன், எனக்கு நீங்கள் வழி துணையாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை வைக்கிறோம். அப்போ அவங்க கூடவே வருவாங்க. மனசில் அவங்க பேசுவாங்க, நம்ம கேட்பதற்கு பதிலும் சொல்லுவாங்க. இதை தான் இந்த அன்பர் குறிப்பிடுகின்றார். அம்மா எனக்கு எங்கே போகிறது திசை தெரியவில்லை, என் கரம் பிடித்து நீங்கள் வந்து என்னை வழி நடத்தி செல்லுங்கள் என்று நம்ம பிரார்த்தனை செஞ்சால் அதே மாதிரி அவங்க நம்ம கரத்தை கெட்டியாக பிடிச்சி நம்ம ஒரு நிலைக்கு வர வரைக்கும் நம்ம வழி நடத்தி செல்வார்கள். அந்த அன்பரும் இதை தான் குறிப்பிடுகிறார். அம்மாவின் கையை பிடித்து கொண்டு செல்கிறேன். எதை செய்தாலும் அம்மாவை கேட்டு தான் நான் செய்கிறேன். எதை பேசினாலும் என் அம்மாவை பேச்சை கேட்டு தான், அவங்கள்ட்ட கேட்டு தான் நான் செய்கின்றேன். நம்ம மன கேட்குறது வந்து நம்ம மனசில் வந்து பதில் கிடைக்கும். எனக்கு மிகவும் நல்லவர், பூஜைக்கு உரியவர். ஆனால் எப்படி பூஜை செய்வது என்று எனக்கு புரியலை. அம்மா வந்த பின் நான் யார் என்பதை மறந்து விட்டது. இப்பொழுது என் பெயர் அம்மா பிள்ளை. இதுதான் கடிதம், இதுதான் ஆராதனை முறையும் கூட. புரிகின்றதா? நீங்கள் கூட இப்படி அம்மா பிள்ளையாக மாற முடியுமா? மாற முடிந்தால் அதுதான் ஆராதனை. பூஜை வழிபாடு எல்லாம் இதனை செய்ய உங்களுக்கு சில விஷயங்கள் உதவலாம். அவைகள் மட்டும் இங்கே தொகுத்து கொடுக்கப்பட்டுள்ளன. அவைகள் உங்களுக்கு வழிகாட்டியாக உதவலாம். sriஅன்னை ஸ்ரீ அரவிந்தர் இருவரும் பரபிர பிரம்மத்தின் பிரதிஷை அவதாரம். மனிதனை தேடி மண்ணில் நடந்து வந்த இறை வடிவங்கள். மனிதனை தேவனா தெய்வமாக்கும், மண்ணுலகை வானுலகாக்கும். தங்கள் உலகில் இருக்கும் சத்திய ஜீவிய தன்மையை தங்கள் யோகத்தின் மூலம் மண்ணுலகுக்கு கொண்டு வந்தனர். இந்த பொன்னொளி பூமியில் பரவி வருகிறது. அவர்கள் தெய்வங்களின் தெய்வம். மனிதனை நேசிக்கும் மகா கருணையை இவர்களின் அவதார நோக்கம். நினைக்கும் போதே நினைவினெல்லாம் நினைவினாலேயே நமஸ்கரிக்க வேண்டும். இதுதாங்க sriஅன்னை. தான் குழந்தையை தேடி அவங்களே வருவாங்க. நம்ம அவங்கள நினச்சாவே போதும். எங்கே எந்த இடத்துல இருந்து எந்த ஊரில் இருந்தாலும் அவங்கள ஒரு கணம் பொழுத நினச்சி நம்ம வணங்கணும்னா அவங்க எங்கிருந்தாலும் வந்துடுவாங்க. sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருவுருவ படம் கிடைக்க நீங்கள் வந்து அதே மாதிரி பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா அவங்களோட திருவுருவப்படம் உங்களுக்கு தன்னாலே கிடைக்கும். உங்களிடம் அவங்க வரணும்னு நினச்சாங்கன்னா வருவாங்க. எல்லாரிடமும் அவங்க சுலபமாக போயிட மாட்டாங்க. யார் தன்னை நேசித்து விரும்பி அன்புடன் அழைக்கின்றார்களோ, தன் வழியை பின்பற்றுகிறார்களோ, அன்பு உள்ளம் கொண்டவர்கள் யாரோ அவர்களை தேடி sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வருவாங்க. இந்த பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.